மயக்கும் தொலைக்காட்சி. அடடா, காலிங் பெல்லை யார் இப்படி வேகமாக அடிக்கிறா? ஒரு நாடகம் நிம்மதியாக பார்க்க விட்றாங்களா? நானே இந்த வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு 20 நாடகம் தான் பார்க்குறேன். 12 மணி நேரம் தான் பார்க்குறேன். அதையும் கெடுக்கிறாங்க. இந்த வாரம் வாரம். அடடே, முதலாளி அம்மாவா அதுக்குள்ளே வந்துட்டாங்களா? அதுக்குள்ளே யார் வர சொன்னாங்க? ஏ இங்கே வா சுமதி, பேய் காற்று அடிக்குது, ஜன்னலை சாத்து. தொலைக்காட்சியில் நாடகம் பார்த்து கொண்டே அறகுறையாய் காதில் வாங்கி, பேயா அம்மா, அது ராத்திரி தானே வரும்னு சொல்லுவாங்க, பகல்லையே வர ஆரம்பிச்சிட்டுதா? நேரில் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது? மந்திரவாதியை கூப்பிட்டு விரட்ட சொல்லட்டா? அடடா, பேயும் இல்லை ஒன்றும் இல்லை, காற்ற சொன்னேன். வெளியில் போயிட்டு வந்தேன்னா ஒரே தலைவலி. அந்த ஜண்டு பாமை எடு, தலைவலி. என்னம்மா பாம்பு வச்சுருக்காங்களா? வீட்டை விட்டு வெளியில் ஓடிடலாம், வாங்கம்மா வாங்க, வேகமாக வாங்க. ஐயோ ஐயோ, உன்னோட பெரிய தொல்லையாக போச்சு. ஒழுங்காக காதில் வாங்க மாட்டேன். என்ன காது வலியா அம்மா? ஆமாம், அது ஒன்று தான் எனக்கு குறைச்ச இப்போ. அது சரி, உன் பொண்ணு ஆனந்திக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, சரியாக போயிட்டா? ஆமாம், அதுக்கு என்ன எருமையாட்டம் 6 வயசு ஆகுது. கஞ்சி போட்டு ராத்திரி வச்சு குடிக்க சொன்னால் குடிக்க மாட்டேங்குது. அதை ஊற்றி தலைமாட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். அது சரி, வீட்டுக்கு போய் பிள்ளைய பார்த்துட்டு வரியா? சேச்சே, அது கஞ்சி குடித்தா குடிக்குது, இல்லாட்டி போகுது. 2 நாளில் எல்லாம் சரியாக போயிடும். அம்மா, 12 மணிக்கு எனக்கு வேலை சொல்லக்கூடாது, 12:30 மணிக்கு மேலே தான் வேலை செய்வேன். பாவம் அம்மா, அந்த ஆனந்தி 15 வயசு ஆகுது. தொலைக்காட்சியில் நேற்று பார்த்தேன், சரியான கட்டமாக. அவங்க அம்மா காலையில் ஆலிஸ் போட்டு கொடுக்குது, ஜூஸ் போட்டு கொடுக்குது, மாத்திரையும் கையில் எடுத்து கொடுக்குது. சரியாகவே கவனிக்க மாட்டேங்குது. என்ன அம்மாவோ, அந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ, மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. அதை பார்த்துட்டு தான் சோறே திம்பேன். என்னமோ போய் தொலை, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. சரி சரி, நம்ம பாப்பா பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் சரியாக அடுக்கி கொடுத்தியா? என்னடி இது, வீட்டு பாடம் நோட்டு மேஜை மேலேயே இருக்குது. வீட்டு பாடம் அது வீட்டில் தானம்மா செய்யணும், அதான் இங்கேயே வச்சுட்டேன். சரி சரி, 12 ஆயிட்டு, நான் நாடகம் பார்க்க போகிறேன். சாப்பாடு மேஜை மேலே வச்சுருக்கேன், போட்டு சாப்பிட்டுங்க. நான் ஆனந்தியை பார்த்துட்டு வரேன். சாப்பாட்டு தட்டு எங்கே? யாரும் கதவை தட்டலை அம்மா, தண்ணியும் வைக்கலை, ஒன்றும் வைக்கலை. அதாம்மா ஆனந்திக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. நீ நாளையிலேருந்து வேலைக்கு வர வேணாம். என்னம்மா சொன்னீங்க? நாளைக்கா? இன்னைக்கே போகிறேன். ஆள் இல்லாமல் எத்தனை வீட்டில் கூப்பிட்றாங்க. சரி சரி, 12 மணிக்கு பார்த்துட்டு போயிடுறேன். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நாடகம் முடிஞ்சிடும். பாவம் ஆனந்தி, இந்த அம்மாவுக்கெல்லாம் இறக்கமே இல்லை. பக்கத்து வீட்டில் எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்க செல்லை அடுப்படி மேடையிலே வச்சுக்கிட்டு யூடியூபா பார்க்குறாங்க, ஆட்டு சார் பார்க்குறாங்க. நீங்கள் அடிப்படையில் ஒரு டிவி கூட வைக்க மாட்டேங்கிறீங்க. சமைக்கிற இடத்துக்கும் ஹாலுக்கும் நடந்து நடந்து எனக்கு காலே ஓஞ்சு போச்சு. விளம்பரம் வரும்போது அடுப்படிக்கு போகிறேன், அதுக்குள்ளே நாடகம் போட்டுறாங்க. நேற்று வெண்டைக்காய் கொஞ்சம் தீஞ்சு போச்சு. இன்றைக்கி வெந்நீரை வச்சு தண்ணி சுண்டி பாத்திரம் கருப்பாக போச்சு. முந்தானா குழம்பு வச்சா கொஞ்சம் தீஞ்சு போச்சு. இதுக்கெல்லாமா சத்தம் போடுவாங்க? இது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். ஐயய்ய, நான் நீங்கள் வேலைக்கு வரலம்மா, வேறு வீடு பார்த்துக்கிறேன், நீங்கள் வேறு ஆள் பார்த்துங்கம்மா. எனக்கு டிவி முக்கியம். நான் கொஞ்ச நேரம் பார்க்குறேன், 12 மணி நேரம் அதுக்கே விட மாட்டேன்னா இது வேண்டாம்மா, நமக்கு சரிப்படாதும்மா.